Hi friends, Aha Kalyanam upcoming review பார்க்கலாம். தான் மனசில் எதுவுமே இல்லை, தாத்தாவுக்காண்டி தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன், மன்னிச்சிரு கடவுளேன்னு அந்த துண்டு பேப்பரில் எழுதி வச்சிடுறாங்க. அதை பார்த்துட்டு மகா அப்படியே அழுகுறாங்க. நம்ம மேலே பாசமே இல்லை இருக்கா இல்லாமல் இருக்காங்க, இனிமேல் நம்ம ஏன் இந்த வீட்டில் இருக்கணும்னு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த கோயில் பூசாரி அங்கே இருக்கிறாங்க, மகாவை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு தகவலை தெரிவிக்கிறாங்க. தாத்தா பாட்டி சூர்யா எல்லாரும் அங்கே போயிடுறாங்க. என்னடா ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. சமாதானப்படுத்தி அப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்ன ஏதுன்னு வீட்டில் கேட்டால், கோயிலில் வந்து இந்த மாதிரி நல்லபடியாக வரலட்சுமி பூஜை பூஜை வந்து நல்லபடியாக பண்ணி முடிச்சுட்டா கோயிலில் ஒரு நாள் தங்கியிருந்து வேண்டிக்கிறதா வேண்டி இருந்திருக்கிறா மகா, அதனால தான் இங்கே கோயிலில் இருந்தால் கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு மகா மகா பற்றி சூர்யா எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சமாதானம் ஆயிடுறாங்க. இப்படியா சொல்லிக்காம கொள்ளிக்காம போவ அப்படின்னு மகாவை திட்டுறாங்க. ஓடி ஆடி நல்லா செம்மையாக வேலை செஞ்சுருக்காங்க மகா. அப்படியே டயர்டாயிடுறாங்க. அப்படியே ஏறி போயிட்டு இருக்கையில படியில் அப்படியே தடுக்கி விழுந்துடுறாங்க. தடுக்கி விழுந்த கையோட காலை சுளுக்கிக்கிறது. அப்படியே ஓடி வர்றாங்க மகாவை பார்க்க. சூர்யா வந்து என்னாச்சு மகா, என்னாச்சு மகா அப்படிங்கிறாங்க. போதும் உங்கள் அன்பு கருணை எல்லாம் விடுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன மகா இப்படிலாம் பேசுகிற அப்படிங்கிறாங்க. இங்கே விடு, காலை குடு பாரு, வலிக்குது பாரு, வீங்கிருக்கு பாரு அப்படிங்கிறாங்க. வேணாம் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு மேலே ரூமுக்கு போயிடுறாங்க. அங்கே போனால் பார்த்தீங்கன்னா அப்படியே கை காலை பிடிச்சி தேய்ச்சிட்டே இருக்காங்க. சூர்யா விடலை, நீ என்ன பண்ணாலும் சரி நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஆயில் எடுத்துகிட்டு வராங்க, மருந்து எடுத்துகிட்டு வராங்க. காலை தூக்கி அப்படியே மடியில் வச்சுட்டு அப்படியே தடவி கொடுக்குறாங்க. மெல்ல மெல்ல நீர் விடுறாரு. இப்போ வலிக்குதா, இப்போ சரியாயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு அமுக்கி தடவி தடவி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மகா அப்படியே பார்க்குறாங்க, இவ்வளோ அன்பாக இருக்காரு, ஆனால் அன்பாக இருக்க மாதிரி நடிக்கிறாரா? நடிக்கலாம் இவ்வளோக்கா ஒரு மனுஷன் நடிக்க முடியும்? இவர் பண்ணுறதெல்லாம் பார்த்தா உண்மையான பாசம் மாதிரி தெரியுது, அப்புறம் ஏன் நடிக்கிறேன்னு சொல்கிறாங்க? அம்மாவுக்காக நடிக்கிறாரா, இல்லை எனக்காக நடிக்கிறாரா? என் மேலே உண்மையான பாசம் வச்சிருக்காரா? இவரோட அன்பு ப நடவடிக்கை எல்லாமே நம்ம அப்பாவுக்காக பெரிய எவ்வளோ உதவி செஞ்சுருக்காங்க. இப்போ கடைசியாக நம்ம அக்கா வேற காப்பாற்றிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கல உண்மையான அன்பாக தானே தெரியுது. அப்படியே ஒருவேளை நம்ம மேலே அன்பே இல்லைன்னாலும் இவ்வளோ பெரிய நல்ல மனுஷன் இவர் நடிக்கிறாருன்னு தெரிஞ்சாலும் இவரோட அன்பும் காதலும் என் மனசு தேடுதே, என் மனசு ஏங்குதே, ஏன் என் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு போய் கடவுளை பார்த்து வேண்டுறாங்க கிருஷ்ணன்ட்ட. அப்படியே எனக்கு ஒரு வழியை காமி, அவர் மேலே நான் அவ்வளோ பைத்தியமாக அன்பாயிட்டேன், அவரை நான் லவ் பண்ணிட்டேன், அவரை மட்டும் என்கிட்ட இருந்து பிரிச்சிடாத, எப்படியாவது அவரையும் என்னையும் சேர்த்து வைக்கணும், நான் அவ்வளோக்கு ஆசைப்படுறேன் அவரோட வாழணும்னு அப்படின்னு அழுது புலம்புறாங்க மகா. சூர்யாவும் மகா மேலே அன்பு தான் வச்சுருக்காங்க. அம்மாவோட பாசங்கிற திரை கண்ணை மறைச்சிட்டு இருக்கு. அது நீங்குனா பனி நீங்கிற மாதிரி அப்படியே சூப்பராக ஆயிடுவாங்க. பார்க்கலாம், கண்டிப்பாக ரெண்டு பேரும் ஒன்று சேரத்தான் போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.